ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் கருவேப்பிலை சாதம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் நம்ம கருவேப்பிலை சாதம் செய்கிறதுக்கு கடாயை சூடு பண்ணி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் பருப்பு ஒரு ஸ்பூன் ஜீரகம் காஞ்ச மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் நாலு மிளகு கொஞ்சமாக வெந்தயம் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா ஃபிரை பண்ணுங்க இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப் கூட சேர்த்து இப்போ எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு கொஞ்சமாக புளி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம் இப்போ நல்லா ஆறிருச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சு எடுத்துக்கலாம் இப்போ நம்ம சாதப்பொடி ரெடி ஆயிடுச்சு